ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மொபைலில் எப்படி E B bill கட்டுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மோர் டெக் ரிலேட்டட் வீடியோஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம E B bill கட்டணும்னா எலக்ட்ரிசிட்டி போர்டோடைய அஃபிஷியல் ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதுக்கு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் உள்ள வந்துட்டு T N E B mobile ஆப்ஷன் search பண்ணுங்கள். டிஎன்இபின்னு சர்ச் பண்ணும்போது கீழே டிஎன்இபி மொபைல் ஆப்ஸ் அஃபிஷியல்னு இருக்குங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி லோகோ போட்ட ஆப் இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் எனக்கு ஓப்பன் காட்டுது. நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிங்கன்னா அதோடைய என்ட்ரன்ஸ் ஃபேஸு இப்படி தான் இருக்கும். நான் ஆல்ரெடி லாகின் பண்ணி வச்சதுனால என்னுடைய பாஸ்வேர்டு கேட்குது. நான் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். உள்ளே வந்துட்டிங்கன்னா இப்படி தான் எம்டியாக தான் இருக்கும். பேமெண்ட் அண்ட் கம்ப்ளைண்ட் ரெண்டு ஆப்ஷன் தான் காட்டும். அந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் மேலே இருக்க ப்ளூ கலரில் இருக்க பேமெண்ட்டுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணால் அதோட ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஹோம் பேஜில் வந்துட்டிங்கன்னா நான் ஆல்ரெடி ஒரு கன்சூமர் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால எனக்கு காட்டுது. நீங்கள் வந்து பில்லை பே பண்ணணும்னா செகண்டாக மை கன்சூமர்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி ஒரு கன்சூமர் ஆட் பண்ணி வச்சுக்கிறனால காட்டுது, இல்லைன்னா எம்டியாக தான் இருக்கும். நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கார்னரில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி என்டர் your consumer நம்பர்னு இருக்கும். என்டர் your consumer நம்பருங்கிற இடத்துல உங்களுடைய கன்சூமர் நம்பரை போடுங்க. ஒரு சிலருக்கு கன்சூமர் நம்பர் எப்படி போடணும்னு தெரியாது. கன்சூமர் நம்பர்னால் ஒன்றும் இல்லை, அது நம்ம இபி மீட்டருடைய நம்பர் தான். ஆனால் அந்த நம்பருக்கு முன்னாடி நம்ம ஒரு சில நம்பர் போடுற மாதிரி இருக்கும். அதுக்கு ரீஜன் கோடுலாம் கேட்பாங்க. அந்த ரீஜன் கோடு எப்படி எடுக்கணும்னா கூகுளுக்கு வந்துடுங்க. கூகுளில் உள்ள வந்துட்டு T N E B region code list P D F தமிழ்நாடுன்னு search பண்ணுங்கள். சர்ச் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணினீங்கன்னா know your region code with region நேம்னு இருக்கும். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணினீங்கன்னா ஒரு டேபிள் மாதிரி வரும். அதில் region code, region name and district ஜோனுன்னு இருக்கும். அந்த டிஸ்ட்ரிக்ட் ஜோனுங்கிற இடத்துல உங்களுடைய டிஸ்ட்ரிக்டோட நேம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். இப்போ உதாரணத்துக்கு எங்கள் டிஸ்ட்ரிக்ட் தருமபுரி. நான் தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தோன்னா வேலூர் ரீஜனில் வருது. வேலூர் ரீஜனில் ரீஜன் கோடு பார்த்தீங்கன்னா ஜீரோ எயிட்டு. இப்போது ஜீரோ எயிட்டு தான் என்னுடைய கன்சூமர் நம்பரில் ஃபஸ்ட்டு போட வேண்டிய ரெண்டு டிஜிட் நம்பரு.
இப்போ கூகுள்லேருந்து வெளியே வந்துடுங்க. இப்போ அந்த டிஎன்இபி ஆப்புக்குள்ளே போய் எங்களுக்கு ஜீரோ எயிட், அதனால் நான் ஜீரோ எயிட்னு போட்டுக்கிறேன். ஜீரோ எயிட்னு போட்டு எங்களுடைய இபி மீட்டர் நம்பர் வந்து ஐநூற்றி நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பத்தஞ்சுங்கிறது என்டர் பண்ணி செக்குன்னு கொடுத்தோன்னா அந்த மீட்டர் யார் பேரில் இருக்குன்னு வரும். அதை கிளிக் பண்ணி கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோம் பேஜில் அந்த கன்சூமர் நம்பரை ஆட் ஆகிக்கும். நான் வந்து ஆல்ரெடி ஆட் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் ஷோ ஆகுது. ஆட் பண்ணிட்டு வெளியே வந்தீங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் யார் யார் நம்பரை ஆட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு இருக்கும். அதை ஆட் பண்ணிட்டு வெளியே வந்துடுங்க. வெளியே வந்துட்டிங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணி வச்சுக்கிற கன்சூமரோடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அங்கே வெளியே ஹோம் பேஜில் இருக்கும். அதில் நீங்கள் இப்போ வந்து நாங்கள் இபி பில் கட்டிட்டோம், ஜீரோ பேலன்ஸ் இருக்குது, அதனால் அது ஜீரோ பேலன்ஸில் இருக்குது. உங்களுக்கு சப்போஸ் ரீடிங் எடுத்து உங்களுக்கு பில்லு வந்திருந்தால் பே அட்வான்ஸுங்கிற இடத்துல பே பில்லுன்னு இருக்கும். நீங்கள் பே பில்லுன்னு கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் எப்படி கூகுள் பே மூலயமா இல்லை ஃபோன்பே மூலயமா அமௌண்ட் பே பண்ணிக்கலாம்னு கேட்கும். நீங்கள் எந்த மெத்தடில் அமௌண்ட் பே பண்ணுறீங்களோ அதை கிளிக் பண்ணி உங்களோட யூபிஐ ஐடியை என்டர் பண்ணி கிளிக் பண்ணிங்கன்னா ஓகே, நீங்கள் மொபைல் மூலயமாவே உங்களோட இபி பில்லை கட்டிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.